முதல்ல ஒற்றுமையா இருக்கான்னு பார்க்கலாம்.
நீங்க முன்னாடி வந்திருக்கணும். நல்லா பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா வந்து நல்லா சோப் போட்டுட்டு போறீங்க.
நான் காமெடியனுங்க, என் பிராண்டுங்க அது. விக்கல்ஸ் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உருவாக்குனது தெரியுமாங்க?
ஓ, பிக் பாஸ் பேசும்போது லிவிங் ஹாலுக்கு வாங்கன்னா ஒருத்தர் கூட வந்து இங்க நான் பார்த்ததே கிடையாது. என்ன இன்னைக்கு என்ன பிக் பாஸ்?
ஸ்டாச்சு பேசக்கூடாது.
அப்ப நீங்க பேசக்கூடாது.
பரவாயில்ல, நான் அவுட் வாங்கிக்கிறேன். எனக்கு ஸ்டார் வேணாம்.
எனக்கா சப்போர்ட்டுக்கு நீ வருவேன்னா அப்ப எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீ வந்திருக்கணும்ல.
கத்திட்டு இருக்கா?
என்ன உன்கிட்ட பேசுறேன்? உன்கிட்ட நான் எச்சி தெரிக்காம பேச.
இப்ப யாரு கத்திட்டு இருக்கா?
மேனஸ் இல்ல, மேனஸ் இல்ல. நீ நியாய தர்மத்தை பத்தி நீ பேசாத. ஒரு ஷோல என்ன பேசணும் பேச தெரியாது, நீ பேசாத. உங்ககிட்ட பேசல சார். சார், உங்ககிட்ட பேசல சார்.
நான் மட்டும் ஸ்டாச்சு இருக்க வேணாம். முடிஞ்சா எல்லாரும் ஸ்டாச்சு வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம். கத்துறவங்க எல்லாம் ஆப்போசிட்ல என்ன டீம்ல வேணா இருங்க, கத்தாதவங்க ஒரு டீம்ல இருங்க.
இந்த டீம்லயாவது ஒற்றுமையா விளையாடுவாங்களான்னு பாப்போம்.
கத்துற
பார்த்தோம்னா எஃப்ஜே அவங்க பக்கம் போயிட்டான்.
இன்னைக்கு இவங்க இவ்வளோ சீன் போடுவாங்கன்றத பார்க்கும்போது தான் நம்ம வந்து சரி ஓகே முள்ள முள்ளால எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்றோம்.
Bigg Boss, I am very sorry. இந்த பொசிஷன்ல மேனேஜரா இருந்து என்னால வீட்டை ஆர்டர்ல கொண்டு வர முடியல. I am resigning from my position.
Bakar வந்து ஸ்டாச்சுவை போட்டுட்டு அஹ், திவ்யாவை வந்து கிச்சன்ல போடுறதும் நல்லதுதான்.
எனக்கு என்ன ஏன் போய் கிளாஸ் வைக்கும்போது கூட எஃப்ஜே வந்து திவ்யாவுக்கு சப்போர்ட்டா தான் வந்து அவன் பண்ணிட்டே மாதிரி
என்ன ஆனாலும் திவ்யாவை அக்செப்ட் பண்ணுவான், ஆனா பாரு அக்செப்ட் பண்ண மாட்டான்.
அது
நம்பி ஒரு டீம் இருக்குங்க. நான் எவ்வளவு பார்த்து பார்த்து இங்க பேசியிருக்கேன். என்ன அழ வச்சுட்டீங்க எல்லாரும் சேர்ந்து.
ஒரு வழியா வைல்ட் கார்ட் கண்டஸ்டன்ட் உள்ள வந்துட்டாங்க. வந்தோடனே பாருக்கு தான் நல்லா வச்சு செஞ்சாங்க. அடுத்ததா ஒரு டாஸ்க்கு. இதுல யாரு வந்து இப்ப வீட்டு தலையா இருக்கிறது அப்படிங்கிறதுல யாருன்னா வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் கண்டஸ்டண்டா வந்த நாலு பேத்துல யாராவது ஒருத்தர் தான் வந்து வீட்டு தலையா இருக்க போறாங்க. இந்த டாஸ்க்ல யார் வின் பண்றாங்கன்னா திவ்யா தான் வின் பண்றாங்க. இதுல இன்னொரு கூத்து என்ன நடக்குதுன்னா, இப்ப பாரு தான் வந்து திவ்யாவை கூப்பிட்டு வெளியில வந்து என்னைய பத்தி எப்படி பேசிக்கிறாங்க என்ன ஏதுன்னு கேட்க, அதுக்கு திவ்யா சொன்னாங்க, நீங்க இந்த மாதிரி லவ் கிவ் இதெல்லாம் எடுத்துட்டு போறீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்க வெளியில போய் கண்டினியூ பண்ணிக்கோங்க, இங்க என்ன வேலையோ அதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்ல. அப்பெல்லாம் ஆமா ஆமா எங்க அம்மா அப்பாலாம் என்ன நினைப்பாங்க அப்படி இப்படின்னு கேட்டுட்டு உள்ள போயிட்டு என்னோட பர்சனல்ல நீங்க வந்து தலையிடணும்னு அவசியம் கிடையாது, நீங்க வந்து என்னை பத்தி பேசக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். நான் எப்போ உங்ககிட்ட சொன்னேன், நீ தானே வந்து என்கிட்ட கேட்ட வெளியில என்னை பத்தி என்ன பேசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கு தானே நான் சொன்னேன், இப்ப என்ன நீ இப்படி பேசுற அப்படிங்கிற, ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப ஒரு வழி வீட்டு தலையா திவ்யாவும் வந்து பொறுப்பேத்துட்டாங்க. பொறுப்பேத்துட்டோன்னே எல்லாருமே யாரையும் பாடி ஷேம் பண்ணக்கூடாது, இவங்க உங்களுக்கு இந்தந்த வேலை அப்படின்னு நான் பிரிச்சு கொடுப்பேன். இனிமேட்டு வீட்டுல எல்லாமே டியூப்ளெக்ஸ் அது அப்படிலாம் கிடையாது, super deluxe Bigg Boss house அப்படிலாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே சேம் சேம் தான், சேம் சேம ஷேம் ஷேமா ஆக்கிறாதீங்க அப்படின்னு பிக் பாஸும் சொல்லிடுறாரு. இப்படி எல்லாருமே பேசிட்டு இருக்கும்போது இப்ப வந்து குரூப் வந்து பிரிக்கணும். யாரு சமைக்கிற டீமு, யார் வெஷல் வாஷிங்கு, யாரு பாத்ரூம் கிளீனிங்கு, யாரு ஹவுஸ் கீப், இப்படி எல்லாம் பிரிச்சுட்டு இருக்கும்போது இது விக்கல்ஸ் விக்ரம்க்கு ஒரு முக்கியமான பொறுப்பை திவ்யா கொடுக்கறாங்க. அது என்ன, யாராவது எங்கேயாவது சத்தம் போட்டு பேசினாலோ பேசினாலோ யாரையாவது பாடி ஷேமிங் பண்றதை பத்தி நீங்க கேட்டாலோ கேட்டாலோ அதை வந்து நீங்க என்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. விக்ரம் அது வந்து ரொம்ப கேஷுவலா தான் எடுத்துக்கிட்டாரு. ஆனா மத்தவங்க எல்லாம் ஒற்றன் வேலை பார்க்க வைக்கிறான் அப்படி அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே சிரிக்கிறாங்க. உடனே திவ்யாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. இந்த ஒற்றன் ரெட்டன்லாம் வச்சு நீங்க கவலைப்படாதீங்க, இது வந்து நான் எதுக்கு சொல்றேங்கிறது பின்னாடி தெரியும், அதனால நீங்க இதுக்காக கவலைப்படாது, நான் எதுக்கு இதை பத்தி கவலைப்படுறேன், நான் இதை ஜாலியா தான் எடுத்துக்கிட்டேன் அப்படிங்க, இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு இது திவ்யா கத்துறாங்க. உடனே வியானா சொல்றாங்க, நீங்க வந்து நாங்க வந்து ஸ்கூல் பிள்ளைங்க கிடையாது, கையை கட்டி வாயில கை வச்சுட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்கிறதுக்கு ஒரு ஒருத்தவங்க ஒண்ணு சொன்னாங்க, அதை நாங்க பேசுறதுக்கும் கிண்டல் பண்றதுக்கும் இல்ல அதை ஜாலியா எடுத்துட்டு போறதுக்கும் எங்களுக்கு வந்து தெரியும், நீங்க வந்து இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு வியானா கத்துறாங்க. கத்துனோடனே இவங்களும் கத்துறாங்க. உடனே பாரு இருந்துகிட்டு, நாங்க சொல்றத ஒருத்தவங்க கேட்கலைன்னா தான் நாங்க கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேச வேண்டியது இருக்கு, இப்ப நீங்களும் அதே தான் செய்றீங்க, நாங்க செஞ்சா தப்பு, நீங்க செஞ்சா வந்து அப்படியே நல்லதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்பயே ஆரம்பத்திலேயே முட்டிக்கிச்சு. பார்வதி எப்போதுமே யாரு வந்து வீட்டு தலையா வந்தாலும் அவங்களுடைய வேலையை கொஞ்சம் காமிக்க தான் செய்வாங்க. வந்தோடனே திவ்யா கிட்ட அந்த பர்சனல் விஷயம், அதாவது கமருதீன் இந்த விஷயம்லாம் கொஞ்சம் முட்டிக்கிச்சு இல்லையா, இனிமேட்டு திவ்யா எது சொன்னாலுமே பாரு வந்து எதையாவது செய்ய தான் போறாங்க, அது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். இதுல ஃபர்ஸ்ட் வேலையா என்ன நடக்குது அப்படின்னு எல்லாத்துக்குமே டீம் பிரிச்சுட்டு இருக்கும் போதே என்னை பத்தி அப்படி பேசாதீங்க இப்படி பேசாதீங்க அப்படி இப்படிம்பாங்க. இருங்க, பர்சனலா பேசுறத அப்புறம் பேசிக்கலாம், இப்போதைக்கு டீம் பிரிக்கிறது நம்ம பிரிப்போம்னு எவ்வளவோ திவ்யா சொன்னாலும் இல்ல இல்ல நான் இதை தான் பேசுவேன்னு சொல்லி பேசுறாங்க. சரின்னு திவ்யாவும் அதை பேசி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு பிக் பாஸ் வந்து திவாகரை கூப்பிட்டு மைக்கை ஒழுங்கா மாட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திவ்யாவும் அவங்க வீட்டு தலை அவங்களும் சொல்லித்தான் ஆகணும். அவங்க வந்து திவாகரனா மைக்கை ஒழுங்கா மாட்டுங்க பிக் பாஸ் சொல்றாரு அப்படிங்கவுமே, ஆனா திவாகருக்கு வந்து மாட்டிருக்காரு, அது கரெக்டா இருக்கா இல்லையான்னு தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணி மைக்கை வச்சுட்டு இருக்காரு. ஆனா க இவங்க பாரு என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், உங்க வேலையை ஏதோ அதை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. பாரு நான் உங்கள்கிட்ட பேசல, நான் திவாகர் கிட்ட தான் பேசுறேன், தேவையில்ல நீங்க பேசாதீங்க அப்படின்னு திவ்யா சொல்றாங்க. ஆனா பார்வதி என்ன சொல்றாங்க, நான் உங்கள்கிட்ட தான் பேசுறேன், நீங்க எங்கள்கிட்ட என்கிட்ட பேசாட்டி எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனா நான் உங்கள்கிட்ட தான் பேசுறேங்கிறாங்க. திவ்யாவுக்கு இரிட்டேட் ஆகுது. அது திவ்யாவுக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்குமே அப்படிதான் இரிட்டேட் ஆகுது. ஒரு வழியா இந்த வேலையெல்லாம் முடிஞ்சுட்டு புதுசா ஒரு டாஸ்க்கை கொண்டு வந்து இறக்குறாங்க. என்ன டாஸ்க் அப்படின்னு இப்ப வந்து ஒரு ஹோட்டல், ஆஹா ஓஹோ ஹோட்டல்னு கொண்டு வர்றாங்க. இதுல யாரு வந்து கெஸ்டா வராங்கன்னா தீபக்கு, பிரியங்கா, அப்புறம் வந்து மஞ்சரி, இவங்க மூணு பேரும் தான் வராங்க. அதுக்கு முன்னாடியே யாரு ரஜன், பிரவீன், கம கமருதீன் இவங்க மூணு பேரும் ஒரு பிராங்க் வந்து ரெடி பண்றாங்க. இந்த பிராங்க்ல பிரவீன் அடி கூட வாங்கிடுறாரு. ஆனா இவ்வளவு நாள் இந்த திறமையெல்லாம் எங்கடா வச்சிருந்தீங்க அப்படின்னு தான் இருந்துச்சு. ஆனா அந்த பிராங்க் சொல்லவே வேணாம், பிராங்க்னு தெரிஞ்சாலும் நல்லா ஒர்த்தாவே இருந்துச்சு. இதுல திவ்யா ஒரே ஆளா கமருதீனை புரிச்சு கத்து கத்துன்னு கத்திட்டு இருந்தாங்க. அதுவும் ஓகேவா தான் இருந்துச்சு. வினோத்தை சொல்லவே வேணாம், பிரவீனுக்கும் சரி கமருதீனுக்கும் சரி, ஏன்னா அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குடா, ஏன்டா அப்படிலாம் அடிச்சுட்டு கிடக்குறீங்க, இவ்வளவு நாள் நல்லா தானே இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உண்மையான கருத்தை வச்சாரு. ஆனா உள்ள போய் அந்த கன்வர்ஷன் கன்ஃபெஷன் ரூம்ல போய் மூணு பேரும் சிரிச்சு விளையாடிட்டு சரி சரி இதை அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் வெளியில வந்து ஆளுக்கு ஒரு மூலைக்கு போயிருவாங்க. ஆனா இதுல பாவம் சாண்ட்ரா தான் கத்தி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவாங்க. இவங்க மூணு பேரும் பேசி இது பண்ணிக்கட்டும் அப்படின்றாங்க. அதே மாதிரி எதுவா இருந்தாலும் யா சத்தமா சண்டை போடக்கூடாது. எந்த கான்வெகேஷன் அதாவது எந்த ஒரு பேச்சா இருந்தாலும் நீங்க வந்து வெளியில வந்து பேசிக்கோங்க, சத்தமா பேசாதீங்க, எதுனாலும் நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொல்லியிருப்பாங்க. ஓகேவா தான் இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்த நான் மூணு வீட்டு தலைங்கள்ல திவ்யா ஓரளவுக்கு ஓகே தான். இனிமேட்டு வர்றவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியல. ஆனா திவ்யா ஓகேவா தான் தெரிஞ்சிச்சு. பார்வதி இப்பயும் அந்த ஹோட்டல் டாஸ்க்ல ஒண்ணுமே பண்றதில்ல, சுத்தி சுத்தி வர்றாங்க. ஒரு வேலை சொன்னா சொல்ற செய்யறது இல்ல. ஆனா திவ்யாவை பொறுத்த வரைக்கும் வேலை சொல்றது மட்டும் இல்லாம அந்த வேலைக்கு ஹெல்ப்பும் போய் பண்றாங்க. என்னதான் மேனேஜரா இருந்தா எல்லா இடத்துலயுமே ஹெல்ப் பண்றாங்க. ஆனா பார்வதி வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு சுத்தி சுத்தி வர்றாங்களே தவிர ஒரு வேலையும் செஞ்ச மாதிரி இல்ல. ஒரு வழியா இங்கேயும் பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிச்சு. எல்லாருமே திவ்யாவை போய் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணு பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாருன்னு, ஒண்ணு மேனேஜரை மாத்தணும், இல்லைன்னா அசிஸ்டன்ட் மேனேஜரை மாத்தணும். இதுக்கு நம்ம டீம் வந்து யாரை மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும் அப்படின்னோடனே எல்லாருமே மேனேஜரை மாத்தணும்னு சொல்றாங்க. ஒரு சிலர் அசிஸ்டன்ட் மேனேஜரை மாத்தணும்னு சொல்றாங்க. கடைசியில திவ்யாவே நானே மாறிக்கிறேன், இவங்க சொல்றதையும் செய்ய மாட்டேங்கிறாங்க, ஒழுங்காவும் நடந்துக்க மாட்டேங்கிறாங்க, என்னால வந்து இனிமேட்டு மேனேஜரா இருக்க முடியாது அப்படின்னு திவ்யா வந்து வாபஸ் வாங்கிடுறாங்க. அடுத்து இந்த மேனேஜர் போஸ்ட் யாருக்கு போகுதுன்னா விக்கல்ஸ் விக்ரம்க்கு தான் போகுது. இது வரைக்கும் எல்லாரும் யாருக்கு அதிகமா ஓட் பண்றாங்கன்னா விக்கல்ஸ் விக்ரமுக்கு தான் ஓட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓட் பண்ணிட்டு இருக்கும் போதே சண்டை போடாதீங்கடா அப்படின்னு அப்பயுமே சண்டை போடுறாங்க. இதுக்கு நடுவுல என்ன நடந்துச்சுன்னா சாண்ட்ராவை கூப்பிட்டு பிக் பாஸ் ஒரு டார்கெட் கொடுக்குறாரு. அதை வந்து அவங்க அப்படிதான் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை. இவங்க பண்ண வேலைக்கு எல்லாத்துக்குமே விக்கல்ஸ் விக்ரம் டென்ஷன் ஆகி எனக்கு இந்த வேலையே வேணாண்டா போங்கடா அப்படின்னு அவரும் கைவிட்டுறாரு. இப்ப ஒரு வழியா பல பிரச்சனைகளுக்கு நடுவுல இப்ப வந்து யாரு அடுத்த மேனேஜரா பொறுப்பேற்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம சபரி தான் அடுத்த மேனேஜரு. சபரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறப்ப பார்வதி இல்ல இல்ல நான் தான் கொடுப்பேன் நீ தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. இப்பயும் ஒரு பஞ்சாயத்து நடந்துகிட்டு தான் இருக்கு. எல்லாரும் கத்தாதீங்க, அமைதியா பேசுங்க அமைதியா பேசுங்கன்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து அந்த கெஸ்ட் வந்திருக்க ரூம் வாசல்லையே போய் நின்னு கத்திட்டு இருக்காரு. உடனே மஞ்சரி வந்து எதுக்கு இப்படி கெஸ்ட் ரூம்ல நின்னுக்கிட்டா கத்துவீங்க, வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கலா அப்படிங்கிற மாதிரி திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு கட்டத்துல தீபக்கே அழுவ வச்சுட்டாங்க. டே என்னடா ஒரு டாஸ்க் கொடுத்தா இப்படியாடா பண்ணுவீங்க, ஏற்கனவே பிக் பாஸோட பேரு வெளியில நாறிக்கிட்டு இருக்கு, இன்னும் நாரடிக்கிறாங்களே இவங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. விக்கல்ஸ் விக்ரமையும் அழுவ வச்சுட்டாங்க, தீபக்கையும் அழுவ வச்சுட்டாங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா இப்ப வந்து பிரியங்கா வெளியில போயிட்டு இன்னொருத்தவங்க மூணாவதா ஒருத்தவங்க சாரிங்க நாலாவதா ஒருத்தவங்க உள்ள வர போறாங்க. அந்த நாலாவதா வரக்கூடியவங்க வனிதாவா இருந்தா இருக்கிறவங்க அத்தனை பேரும் காலி. பாப்போம் நாலாவதா வர கண்டஸ்டன்ட் யாரு, அதாவது கெஸ்ட் யாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி புதுசா வந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் நல்லா வர்த்தா இருப்பாங்கன்னு பார்த்தா அவங்களையுமே இவங்க ஒண்ணுமே பண்ண விடாம பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. பார்ப்போம் ஃபரவர் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் கீழே அவங்க வர போறாங்களா, இல்ல பிக் பாஸ்ல ஏற்கனவே இருந்தவங்க மாதிரியே வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்டையும் மாத்த போறாங்கிறத பொறுத்திருந்து தான் நம்ம பார்த்தாகணும்.